வணக்கம் நண்பர்களே, மீண்டும் Unnil Naan சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தலைப்பு முண்டாசு கவிஞன் பாரதி. பொதுவாக பாரதியார் நம்மிடையே இல்லாவிட்டாலும் இருப்பது போன்ற ஒரு உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். காரணம், அவர் எழுதிய நூல்களின் தன்மை. ஒரு பக்கம் நாட்டுப்பற்று எழுச்சி என இருந்தாலும் மறுபக்கம் வித்தியாசமாக நகைச்சுவை உணர்வும் அவரிடம் உண்டு. ஹாஸ்ய விலாசம் என்ற தலைப்பிட்ட ஒரு பாரதியார் கட்டுரையை பார்ப்போமா? அதில் ஒரு கணக்கு பதிவாளரின் அதிகாரத்தில் ஏற்படும் வித்தியாசமான நிகழ்வுகள், கணக்கில் இல்லாதவை. அதாவது ஒரு போரில் ஒரு மனுஷன் செத்து போயிட்டான்னா கணக்கு பண்ணிவிடுவாங்க, இவ்வளோ பேர் செத்து போயிட்டான்னு. பிறகு அவனே அந்த கணக்கு கூடத்துக்கு வந்து, அந்த செத்து போன மனுஷன் அந்த கணக்கு கூடத்துக்கு வந்து கேட்குறான், நான் வந்து சாகலை, ஏன்னா வந்து நீங்கள் வந்து செத்து போனதா நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு. ஆனால் அந்த கணக்கு அதிகாரி சொல்கிறாரு, நாங்கள் வந்து ஆல்ரெடி அக்கௌண்டட், உன்னோட இது செத்து போயிட்டு நாங்கள் வந்து கணக்கு பண்ணிட்டோம், அதனால் நீ இருந்து எங்கள்கிட்ட வந்து சொல்லி பயனில்லை, நீ போ போன்னு துரத்துறாரு. இதை வந்து நடைமுறை நிகழ்ச்சியில் கூட எப்படி நடக்குதுன்னா, எலெக்ஷன் கூடத்துக்கு வராரு. அந்த இடத்துல வந்து என் மனைவி வந்து ஓட்டு போட்டுட்டு போயிட்டாங்களா அப்படின்னு அந்த அதிகாரியை கேட்குறாரு. அவர் பார்த்துட்டு அந்த சீட்டெலாம் பார்த்துட்டு, ஆமாம்மா அவங்க வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அப்போ உடனே அந்த அதிகாரிகிட்ட அவர் சொல்கிறாரு, நானும் செத்து போன என் மனைவி எவ்வளோ நாளில் வந்து உங்கள் இப்போ ஓட்டு போட்டு போகிறாள், அவரை நான் நீங்களாவது பார்க்க கொடுத்து வச்சுருக்கேன், நான் இன்னும் பார்க்கவே இல்லை, ஒரு வாட்டியாவது பார்க்கணும்னு நினைக்கிறேன், பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதுக்கு இதுக்கு மாறுபாடு வித்தியாசம் இருக்குது. கிட்டத்தட்ட அது மாதிரி நிகழ்வெல்லாம் இப்போ இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் அது. ஒரு முறை வந்து பாரதியாரும் அவர் நண்பரும் பேசிகிட்டே போகிறாங்க. ஒரு ரோட்டில் அப்படி பேசிகிட்டே போகும்போது அந்த சமயத்தில் வந்து ஒரு வீட்டிலேருந்து ஒரு பையன் படிச்சுட்டு இருக்கான். இளமையில் கல் அப்படின்னு சொல்லி இப்போ சத்தம் போட படிக்கிறான். உடனே பாரதியாருக்கு வந்து முதுமையில் மண் அப்படிங்கிறார். உடனே பக்கத்தில் அவரோட நண்பன் வந்து அப்படி பார்க்குறாரு, பாரதியார் பார்க்குறாரு. உடனே அவர் சொல்கிறார் சிரிச்சுட்டு, இது பார்ப்பா, நீ உனக்கு வந்து தர்க்க ரீதியாக சில விஷயங்கள்லாம் தெரியணும், தர்க்க சாஸ்திரம்லாம் தெரியணும், அது புரியல உனக்கு. இளமையில் கல்லாக இருந்துட்டானாக்கா முதுமையில் எங்கே இருந்து முன்னேற முடியும்? அதனால தான் நான் அப்படி சொன்னேன். நான் நம்மளாம் அது மாதிரி தான் இருக்கோம், நமக்கு வர ஜெனரேஷன் நம்மளோட வாரிசுகள்லாம் வந்து அது மாதிரி இருக்கக்கூடாது, அப்படி அதனால தான் அது மாதிரி சொன்னேன்னு சொன்னேன்னா அவரே அப்படி பார்க்குறாரு. பாரதியாரோட ஒரு வித்தியாசமான ஒரு அந்த ஒரு வித்தியாசமான ஒரு தன்மையை அவர்கிட்ட பார்க்குறாரு. எப்படி இப்படியெல்லாம் ஒரு காலகட்டத்தில். அப்புறம் கல்கத்தாவில் வந்து ஒரு காங்கிரஸ் கூட்டத்துக்காக பாரதியார் போகிறார். அங்கே நிவேதிதா அப்படிங்கிற ஒரு அம்மையார் வந்து பாரதியார் பார்க்குறாரு. அப்போ வந்து அந்த அம்மையார் வந்து பாரதியார் கேட்குறாரு, உங்கள் மனைவி நீங்கள் ஏன் அழைச்சிட்டு வரலை அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. நான் வந்து என் மனைவி அழைச்சிட்டு வர ஒரு எங்களோட இதில் வந்து அது மாதிரி ஒரு இது கிடையாது, அதாவது எங்களோட கல்ச்சரில் அது மாதிரி மனைவி அழைச்சிட்டு வர மாதிரி இது கிடையாது, பொது கூட்டத்துக்கெல்லாம் அழைச்சிட்டு வர கிடையாது. ரெண்டாவது என் மனைவி வந்து நான் என்ன பண்ண போகிறா அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த நிவேதிதாங்கிற மேடத்திட்ட சொல்கிறார். அப்போ வந்து அவங்க வந்து ரொம்ப கோபம் வச்சுட்டு, உன் மனைவி வந்து நீ உன்னோட வலது கை மாதிரி யூஸ் பண்ணணும், நீ அவங்கள வந்து இது மாதிரிலாம் ஒதுக்கக்கூடாது, மனைவியும் வந்து ஆண்களும் பெண்களும் சமம், நீ எப்படி அது மாதிரிலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட உரிமை எடுத்துன்னு கோச்சிக்கிறார். அந்த ஒரு நிகழ்ச்சி தான் அவரோட மனசில் வந்து பெண் விடுதலை, பெண்ணுக்கு சம உரிமை அப்படிங்கிற ஒரு சிந்தனை எழுச்சியை உண்டாக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்த ஒரு நிகழ்வாகும். இப்பேற்பட்ட பாரதியார் வந்து ஜென்ரலாக அவர் வந்து பார்த்தசாரதி கோயிலில் போயிட்டு யானைக்கு வந்து உணவு கொடுக்கறது வழக்கம். அதாவது உணவு இந்த சென்ஸ் காய்கறி, பழங்கள் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போயிட்டு அவர் யானைக்கு கொடுப்பார். அன்றைக்கின்னு பார்த்தா அந்த யானை வந்து ஒரு கோபத்தில் ஒரு இதில் இருந்திருக்கு, ஒரு யாருக்கும் தெரியல, அவருக்கும் தெரியல. ஜென்ரலாக கொடுக்குற வழக்கத்தில் போய் கொடுத்துருக்காரு. கொடுக்கும்போது அந்த யானை அப்படியே இழுத்து அவர் காலடியில் போட்டுருது. அங்கே சுற்றி இருக்கவங்களுக்கு யாரும் ஒன்றும் புரியல, குய்ய முய்யன்னு கத்தின்னு ஓடுறாங்க. ஆனால் யார் காப்பாற்றுறதுக்கு முன் வரல. அப்போ அவரோட நண்பர் வந்து நெல்லை அப்படின்னு அவர் பார்த்துட்டு பாரதியார் பதறி அடிச்சுன்னு கால் கடியில் போயிட்டு அந்த அவரோட உடம்பை இழுத்து வெளில போடுறாரு. இழுத்து வெளில போட்டு அப்படியே பார்க்கணும் அந்த சமயத்தில் இல்லை, இவர் தான் போய் எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. போயிட்டு பார்த்துட்டு அப்புறம் அவர் ஆஸ்பத்திரியில் கொண்டு போயிட்டு வந்து சேர்க்குறாங்க. ஆஸ்பத்திரியில் சேர்த்துன்னு ஒரு வாரம் உடம்பு ஆனால் என்ன ஆகுது, அவருக்கு வயிற்றுப்போக்கு வந்து இதுவாக இருக்குது.
தேறுது.
யானை அடிச்சதுல அதுலேருந்து ரெக்கவரி ஆனால் கூட வயிற்றுப்போக்குங்கிற ஒரு இதில் அவர் மாட்டின்னு அந்த வயிற்றுப்போக்கு சரியில்லாத ஒரு கஷ்டத்தில் இருக்கார். கடைசி கட்டம் அவர் வந்து அந்த வயிற்றுப்போக்கு என்ன தான் பண்ணால் கூட போக முடியல, எதுவும் மருந்து மாத்திரை எதுவுமே வேலை செய்யலை. உடல் நாளாக நாளாக மெலிஞ்சிட்டே போகுது. அப்புறம் வந்து நண்பர்கள்லாம் அழைச்சிட்டு என்னோடய கவிதையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் வந்து என்னோடய காலத்துக்கு அப்புறம் அது முறையாக அச்சிட்டு அழகாக வெளியிடுங்க, அச்சிட்டு அது மக்களுக்கு தெரிவிங்க எப்படி எப்படின்னு சொல்லிட்டு அவரோட செல்லம்மாவை பார்த்துட்டே உயிர் துறக்கிறார். அப்போது வந்து அவருக்கு வந்து 39 வயசு. அந்த 39 வயசுக்குள்ளே அவர் எழுதின கவிதைகள், அவர் எழுதின இதெல்லாம் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு எழுச்சி ஏற்படுத்தியிருக்குன்னா பார்த்துக்கலாம். அது வந்து ஒரு 500-600 வருஷத்துக்கு இருக்கா மாதிரி ஒரு எழுச்சி. அந்த நூல்களை இன்றைக்கி படித்தா கூட அதோட நூல்கள் அப்போனா அவர் உயிரோடு இருந்தால் எந்த மாதிரி இருந்திருக்கும், அதை மாதிரி ஒரு படைப்பை அவர் படிச்சுட்டு அவர் போனவர் பாரதியார்னா அது சும்மா இல்லை அது. ஆனால் அந்த பாரதியாரோட இறுதி உலகத்துக்கு போகும்போது மயானத்துக்கு எடுத்துன்னு போகிறாங்க அவர் உடலை. அப்போ எடுத்தும்போது ஒன்லி அதாவது 9 நம்பர்ஸ் தான் அவரோட உடலோட அவரோட பூத உடலை புதைக்கிறதுக்கு போகும்போது அவர் கொடுத்த அந்த மயானத்துக்கு போனபோது 9 பேர் தான் அவரோட கூடவே போயிருந்தாங்க. மற்றவங்கெல்லாம் யாருமே வரல. இதுதான் அந்த மகாகவிக்கு வந்து மகாகவி பாரதியாருக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய மரியாதை. அது ரொம்ப அதை நான் கவனிக்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, அதுதான் அவரோட வரியை தான் ஞாபகம் வருது. என்ன வரி தான், நெஞ்சு பொறுக்குது இல்லையே அப்படிங்கிற அவரோட வரி தான் ஞாபகம் வருது. பாரதியாரோட கடைசி மீட்டிங் வந்து எங்கே நடந்ததுன்னா ஈரோட்டில் இருக்கிற வந்து கருங்கல் பள்ளத்தில் ஒரு கூட்டத்தில் நடந்தது. அந்த அவர் உரையாற்றிய அந்த தலைப்பு என்னென்னா, மனிதனுக்கு அழிவு இல்லை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் உரையாற்றினார். ஆனால் அதே மாதிரி தான் அந்த தலைப்புக்கு உண்டான மாதிரி தான் பாரதி என்ற மனிதனுக்கு வையகம் உள்ளவரை அழிவில்லைங்கிறது அது நிச்சயம் எல்லாரும் உணர்ந்த ஒரு உண்மை. அதனால் பாரதியை என்றும் மறைக்க முடியாது, மறக்காமல் இருக்க முடியாது. வையகம் உள்ளவரை பாரதியின் புகழ் நீடித்து நிற்கும்
காலமென்றே ஒரு நினைவும், காட்சி என்றே பல நினைவும், கோலமும் பொய்களோ.
என்று கூறி நண்பர்களை உங்களை மீண்டும் ஒரு அடுத்த தலைப்பில் சந்திக்கிறேன். வணக்கம்.